ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகைப்பாடல்கள்ல தனியன்ல 8வது பாட்டு பார்க்க போறோம். ஆவின் கொடை சகரர் 1100 ஒழித்து தேவன் திருவழுந்தூர் நல்நாட்டு மூவலூர் சீரார் குணாதித்தன் சேயமையப் பாடினான் காரார் காகுத்தன் கதை. இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். இந்த பாட்டுல ஆவின் கொடை சகரர் அப்படின்னு சகரர் அப்படிங்கிற சொல்லும், காரார் காகுத்தன் கதை அப்படின்னு காகுத்தன் அப்படிங்கிற சொல்லும். இது ரெண்டுமே வந்து ராமருடைய மூதாதையர்களை பத்தி வர்ற இது, அவங்களோட பெயர்கள் இது. இது ராமருடைய வம்சத்துல, அதாவது சூரிய வம்சம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது வந்து வைவஸ்வத மனுல இருந்து ஆரம்பிச்சு இக்ஷ்வாகு, குக்ஷி, பானா, காகுத்சன் அப்படின்னு 5வது தலைமுறையில காகுத்சனும், இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 50வது தலைமுறை கிட்டக்க, அதாவது பரதன் ஒரு மூதாதையர்கள் இருந்திருக்காரு ராமருக்கு. அதை தொடர்ந்து பகு, அப்புறம் சகரர், அப்புறம் அம்சுமன், திலீபன், இப்படிலாம் மூதாதையர்கள் இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரை தான் சொல்றாங்க. இதுல காகுத்சன் அப்படின்னா காகுத்தன் கதை, அதாவது காகுத்ச வம்ச, சமஸ்கிருதத்துல காகுத்சன், தமிழ்ல காகுத்தன். அந்த காகுத்ச வம்சத்துல வந்த ராமன் அப்படின்னா காரார் காகுத்தன் கதை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சகரர் அப்படிங்கிறது அவங்க இதெல்லாம் வந்து இந்த பகீரதன் இது கங்கையை வந்து பூமிக்கு கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கெல்லாம் முன்னாடி, ஏன்னா திலீபனோட பிள்ளை தான் பகீரதன், அம்சுமனோட பிள்ளை திலீபன், சாகரனோட பிள்ளை அம்சுமன். அந்த சாகரன், அந்த சகரர்கள் அவர்கள் தான் வந்து கடல் உருவாகிறதுக்கு வழி செஞ்சவங்க அப்படின்னு ஒரு புராண கதை இருக்கு. அதனாலதான் சகரர்கள் ஒன்று சேர்ந்து வழிவகுத்ததனால்தான் அதற்கு சாகரம் என்று பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆவின் கொடை சகரர் அப்படின்னா பசுக்களை கொடையாக அளித்த, இதுல சகரர் 1100 ஒழித்து அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விதமா பொருள் சொல்லுவாங்க. இதெல்லாம் தனியன்கள், தனிப்பாடல்கள் யாரு பாடினாங்க அப்படின்னே தெரியாது.
அதனால அந்த காலத்துல ஓலைச்சுவடிகள்லாம் எடுத்து வைக்கும் பொழுது சில பேர் தெரியாம இது வந்து ராமாயணத்துக்கு சம்பந்தமே இல்லை எடுத்து வச்சாங்க அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு. இல்ல இது மகாபாரதத்துக்கு தொடர்புடைய ஒரு ஒரு இது என்ன சொல்றது, ஒரு ஓலைச்சுவடி தெரியாம இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல சாலிவாகனம் 1100வது வருஷம் எப்ப கம்பன் இந்த பாடலை கம்பராமாயணத்தை இயற்றினார் அப்படின்னு ஒரு விதமாகவும், இல்ல சகரர் 1100ன்னா அவர் அத்தனை பேர் சேர்ந்து, ஏன்னா சகரர்கள் வந்து அவ்வளவு பேர் நிறைய பேர் இருந்தாங்க, அத்தனை பேர் சேர்ந்து அதைத்தான் இங்க 1100 ஒழித்துன்னு சொல்றாங்கன்னு சில பேர் சொல்றாங்க. எனக்கு எது சரியானதுன்னு அப்படின்னு தெரியல. தேவன் திருவழுந்தூர் நல்நாட்டு, இது வந்து கம்பர் எந்த ஊர்ல பிறந்தார் அப்படின்னு கம்பரை பத்தின வர்ணனை தான். தேவன் திருவழுந்தூர், ஏன்னா கம்பர் வந்து திருவழுந்தூர், இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்துல தேரெழுந்தூர் அப்படின்னு இப்ப நம்ம சொல்றோம், அந்த காலத்துல திருவழுந்தூர் அப்படின்னு. அது வந்து காவேரியோடைய தென்கரையில இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊர் நல்நாட்டு மூவலூர் சீரார் குணாதித்தன். நம்ம முன்னாடியே வந்து கம்பருடைய அப்பா பேரு ஆதித்தன் அப்படின்னு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்ல. அதனால இதெல்லாம் வந்து இந்த பாடல்கள் மூலமா தெரியக்கூடிய செய்தி. இது எந்த அளவுக்கு உண்மைங்கலாம் நமக்கு தெரியாது. அதே மாதிரிதான் இங்கேயும் சீரார் காகுத்தன் கதை, இது குணாதித்தன் சேய் அப்படின்னு ஆதித்தனுடைய பிள்ளையான கம்பன் அமைய பாடினான். அவர் பாடினார் யாரு? காரார் காகுத்தன் கதை. மேகம் போன்ற நிறமுடைய காகுத்சன் ராமனின் கதையை அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன். ஆவின் கொடை சகரர் 1100 ஒழித்து தேவன் திருவழுந்தூர் நல்நாட்டு மூவலூர் சீரார் குணாதித்தன் சேய் அமைய பாடினான் காரார் காகுத்தன் கதை. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.